வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு கீழ்ப்படியாம இருக்கு. ஜெபம் பண்ண சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பண்ண மாட்டோம். பைபிள் வாசிக்க சொன்னா வாசிக்க மாட்டோம். சர்ச்சைக்கு வர சொன்னா வர மாட்டோம். இப்படி நிறைய கீழ்ப்படிதல் இருக்கு. கீழ்ப்படிதல் இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, கீழ்ப்படிந்த அந்த ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம் இருக்குதோ, கீழ்ப்படியாத உனக்கு அதே ஆசீர்வாதம் கொடுப்பேன், உனக்கு அதே தகுதியை நான் கொடுத்துறேன். இல்ல யோசேப்பு என்ன பண்ணார்? குறுக்கு வழியில அவர் பெரிய ஆளா அவரை வாய்ப்பு இருந்தது, ஆனா அதை பண்ணல, விட்டு விலகி ஓடி போனார். தானியேல், மோசே, மோசே பைபிள் சொல், மோசே மாதிரி பொறுமைசாலி உலகத்துல யாருமே இல்லை. ஆனா நம்மளாம் நம்மளை பார்த்தா அப்படி இருக்கும். நம்மளாம் யாருன்னா திடீர்னு ஒரு காலை தெரியாம தட்டிட்டா போதும், நம்மளுக்குள்ள அப்படியே என்ன வரும்? அப்படியே ஒரு ஆத்திரம் வரும், ஒரு ஆத்திரம் வரும். நம்ம நம்ம கடைக்கு போறோம், நம்மளுக்கு பின்னாடி வந்து முன்னாடி வாங்கிட்டா அப்புறம்லாம் நமக்கு என்ன வரும்? கோவம் வரும். டீ கடைக்கு போறோம், நம்ம டீ சொல்றோம், நம்மளுக்கு பின்னாடி வந்து டீ கொடுத்துட்டாக்கா நம்மளுக்கு எவ்வளவு டென்ஷன் ஆயிடும். ஆனா மோசே ரொம்ப பொறுமைசாலி. இப்படியாப்பட்ட நல்ல மனுஷர்களுக்கு ஆண்டவர் என்னென்ன ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறாரோ, ஆயிரத்தி எட்டு குறை இருக்கிற நம்மளுக்கும் அதே ஆசீர்வாதம் கொடுக்கிறாராம். ஒரே காரியம், அவருடைய வெளிச்சம் நம்ம மேல வருதுனால. ஹல்லேலூயா. இந்த வசனம் சொல்லுது, பரிசுத்தவான்களுடைய ஆசீர்வாதத்துல அந்த ஒளியில இருக்கிற, அந்த வெளிச்சத்துல இருக்கிற அந்த நல்லவங்க, தானியேலுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து தானியேலை அடிமையா கூட்டு போறாங்க. அடிமைனா பல கிலோமீட்டர் கையில சங்கிலி போட்டு ட்ரெஸ் எல்லாம் கேட்டுட்டு நிர்வாணமா பல கிலோமீட்டர் கூட்டு போவாங்க. அப்படி கூட்டிட்டு போன இடத்துல அங்கேயும் போய் ஜெபம் பண்றாரு. நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு அவமானம், ஒரு நிந்தை வந்துச்சுன்னா கடவுளுக்கு கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா, இல்ல எல்லாம் கேட்டு ஆண்டவர் எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ கேவலப்படுத்தி நான் இனிமேல் ஆண்டவரே கும்பிட மாட்டேன்னா சொல்லிடுவோம். ஆனா தானியேல்லாம் அவ்வளவு அவமானம் பட்டு போன போதும் அவர் அங்க போய் ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கு பயபக்தியா வாழறத பாக்குறோம். இப்படியாப்பட்ட நல்ல மனுஷங்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதமான வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு குறையோடு இருக்கிற நம்மளையும் கர்த்தர் ஒன்னா சேர்த்து ஆசீர்வதிப்பாராம். ஹல்லேலூயா. அது ஒரே காரணம், அது ஆண்டவருடைய வெளிச்சம் நம்ம மேல வீசும், நம்ம மேல இருக்கும் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதுக்கு இருக்கிற ஒரே தகுதி. லூக்கா பதிமூணு பதினாறு வாசிக்கிற, இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டி இருந்த ஆபிரகாமின் குமார்த்தி ஆகிய இவளை ஓய்வு நாளில் இக்கட்டிலிருந்து அவிழ்க்க விட வேண்டியதில்லையா என்றார். ஒரு அம்மா பதினெட்டு வருஷமா கூனியா இருக்கிறாங்க, அவங்களால நடக்க முடியல. எங்க இருக்கிறாங்க? சர்ச்சில் இருக்கிறாங்க. சர்ச்சில் இருந்தாலும் பேய் பிடிச்சிருக்குது. சர்ச்சில் இருக்கும் போதும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதமும் இல்லை, அவங்களால நிமிர முடியாம இருக்குது. அப்ப நம்ம வாழ்க்கையில பலவிதமான காரியங்கள் எல்லாம் நம்ம தலை நிமிர முடியாம இருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம், பிசாசு கட்டி வச்சிருக்கலாம். ஆனா அந்த அம்மா ஒண்ணு பண்ணாங்க, ஆண்டவர் வந்த போது அந்த அம்மா பிரசங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற வரைக்கும் இருந்தாங்க. சில பேர் மாதிரி நான் பாட்டு முடிஞ்ச உடனே ஏச்சு போயிடலாம் இல்ல, வசனம் பண்ணும்போது வசனத்தின் போது இந்த பைபிள் சொல்லுது, அந்த அம்மாவை கண்டு ஏசப்பா அந்த அம்மா பார்த்தாரு. ஏசப்பாவுடைய பார்வை பாடுனாங்க, அப்ப கிட்ட இருந்தாங்கன்னு அர்த்தம். அப்படிதானே? ஏசப்பாவுடைய பார்வை படுதுன்னா அந்த அம்மா கிட்ட இருந்தாங்கன்னு அர்த்தம். இப்ப எங்கேயோ எல்லாம் இயேசுவா சீக்கிரம் பேசி முடிக்கிட்டோம், நம்ம பாட்டுல போயிடுவோம் அப்படின்னு இல்லை. அவங்க இயேசப்பாவுடைய பார்வை அப்ப எவ்வளவு கிட்ட இருந்தாங்க. அப்ப நீங்களும் நானும் இயேசப்பா கிட்ட இருக்கணும். ஏதோ கடமைக்குன்னு வந்தோம், ஏதோ தூரமா இருந்தோம், பாட்டு பாடணும் போனோம் இல்ல. ஒருவேளை அந்த அம்மா பாட்டு பாட்டு போயிருந்தாங்கன்னா என்ன இருக்கும்? கூடியே தான் இருந்திருக்கும். ஒருவேளை இயேசப்பாவுடைய பார்வைப்படாம எங்கேயோ சும்மா அவர் எதுனா உடனே இருப்பாருப்பா, ஏதாவது பேசின்னு இருப்பாரு, பொங்க போடுவாரு, நான் பாட்டா என்ன தூரமா இருப்போம்னு சொல்லியிருந்தாங்கன்னா வாழ்க்கையில ஆசீர்வாதம் எல்லாம் போயிருக்கும். ஆனா பைபிள் சொல்லுது, அந்த அம்மா ஏசப்பா பிரசங்கிச்சு முடிக்கிற வரைக்கும் இருந்தாங்க. ஏசப்பாவுடைய பார்வை பாடுற இடத்துல இருந்தாங்க. அப்ப கிட்ட இருந்தாங்க, ஜெபம் பண்றதெல்லாம் இருந்தாங்க. அப்ப ஆண்டவர் அந்த அம்மா விடுதலையாக்கி விடுதலையாக்கின காரணம் அந்த அம்மா நல்லவங்கன்றதுனால இல்ல. இப்ப பேய் பிடிச்சிருக்குதுன்னா அந்த அம்மா கிட்ட என்ன இருக்கு? நிறைய தப்பு இருக்குன்னு அர்த்தம். பேய் வந்து எல்லாரையும் பிடிச்சிடாது. யார்கிட்ட பாவம் இருக்குதோ, யார்கிட்ட ஆண்டவர் பிரியமில்லாத காரியம் இருக்குதோ, பிசாசு எல்லார்கிட்டயும் போய் பிடிக்கிற அளவுக்கு எல்லாம் என்ன இல்லை, ஆண்டவர் அவங்களுக்கு உரிமை கொடுக்கல. ஒரு தப்பு இருக்குது, ஆண்டவர் பிரியமில்லை, ஒரு திருட்டு வேலை பண்றாங்கன்னு வச்சுங்களேன், பிசாசு அவங்களுக்குள்ள போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த திருடுற புத்தி யாருது? பிசாசோடது. இப்ப பிசாசு என்ன பண்ணுவா, நீ ஏன் என்னுடைய குணத்தை வச்சிருக்கிறல்ல, அப்ப நான் உனக்குள்ள வர எனக்கு உரிமை இருக்குதுன்னு வரும். அப்ப கெட்ட குணம் இருந்தா பிசாசு வரும். நிறைய இந்த பேய் பிடிச்சவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்க நிறைய இந்த குரு நிறைய கிரிமினல் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த பேயில ஆடுறவங்க நிறைய பேர் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். ஏதோ நிறைய அடிதடியில இருக்கிறது, நிறைய பொய் பேசுறது, நிறைய திருடுறது, இப்படி எல்லாம் நிறைய இருக்கும்போது பிசாசுடைய போராட்டங்கள்லாம் இருக்கும். அப்படின்னா இந்த அம்மா ஏதோ தப்பு பண்ணி தான் இருக்கிறாங்க, தப்பு பண்ணி தான் நம்ம கிட்ட பேயெல்லாம் பிடிச்சிருக்குது. ஆனா ஆண்டவர் அந்த அம்மா குணமாக்கினார். காரணம் அவங்க நல்லவங்கன்றதுனால இல்ல, ஆபிரகாமுடைய பொண்ணு அவங்க. நான் ஆசீர்வச்ச ஆபிரகாம் ஆசீர்வச்சிருக்கனால அந்த அந்த பரம்பரையில பிறந்திருக்கிறதுனால இந்த பொண்ணுக்கும் அந்த ஆசீர்வாதம் வரணும்னு சொல்லி ஆண்டவர் அந்த அம்மா குணமாக்கினார். அப்ப நீங்களும் நானும் பலவிதமான குறைபாடுகள் வாழ்க்கையில இருக்கலாம். ஆண்டவர் நல்லவங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரோ அதே தயவு நமக்கு அவர் கொடுக்க அவர் வல்லமையுடையவர். ஹல்லேலூயா. கடைசியா பைபிள் அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் நாலு ஆறு வசனது, பவுல் தரையில விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறேன் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்று. அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலா இருக்கும்போது அவர் வாழ்க்கையில நிறைய மத யூத மத சடங்கு இருந்தது. ஆண்டவரை பத்தி தெரியல, ஏசப்பாவை தெய்வமா ஏத்துக்கல. யாரெல்லாம் ஏசப்பாவை வணங்குறாங்களோ அவங்களெல்லாம் போய் கொலை பண்றது, அடிக்கிறது, உதைக்கிறது, இப்படி எல்லாம் அவன் கொடுமைப்படுத்துறவனா அநியாயம் பண்றவனா இருந்தான். அவன் வாழ்க்கையில இந்த யூத மத சடங்கு தான் இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் ஏசப்பாவோட வெளிச்சம் வாழ்க்கையில வீசுன்னு பைபிள்.